கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு promo வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து இங்கிலீஷில் வந்து ஃபாரினர் கிட்ட பேசி மாஸ் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் ரேவதிக்கும் சரி இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சந்திரகலா இவன் ரொம்ப பெரிய கோடீஸ்வரனாக இருப்பானோன்னு அவங்க முதல்ல கரெக்டாக கண்டுபிடிச்சி சந்தேகப்படுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல உங்களுக்காக தான் வீடியோ போகிறோம். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திக் வந்து விருந்து முடிச்சோன்னே அந்த பக்கம் ரேவதி ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஃபோன் வருது. வந்தோடனே இங்கே பாரு, என் மாப்பிள்ளை வந்து சரி என் பொண்ணு ரெண்டு பேரையும் வந்து உன் வீட்டுக்கு விருந்துக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன என் பொண்ணு வந்து நம்ம ஊருக்காரங்களை கல்யாணம் பண்ணுவான்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அங்கேயே வந்து படித்த இடத்துலையே வந்து அவளுக்கு வந்து பிடிச்ச ஃபாரினரை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிறப்ப பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயந்தான், சரி நீ வீட்டுக்கு அனுப்பி விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் கார்த்திக்கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் தடபுடலாக ஏற்பாடு விருந்து பண்ணுறதுக்காக வந்து ரெடி பண்ண சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜாவும் எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவங்க வந்து என் ஃப்ரெண்டோட வந்து பொண்ணு வரா, அவள் மாப்பிள்ளை வந்து ஃபாரினர், அதனால் ஒரு வேளை தெரியாமல் இங்கிலீஷில் வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா இங்கே பாரு நீ மாப்பிள்ளையை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப அவருக்கு வந்து தெரியல, ஏதாவது பேசி கேட்டு தடுமாறினாலும் நீ தான் பார்த்துக்கணும் ரேவதி அப்படிங்கிறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சந்திரகலா வந்து ஆமாம் இவனுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, இவன் கௌரவத்தை காப்பாற்றுறதுல இவ்வளோ கண்ணும் கருத்துமாக இருக்கா பார்த்தியா, ஏன்னா இவ செலக்ட் பண்ணியிருக்காள்ல ராஜாவை, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறா, நம்மளை மட்டும் சிவனாண்டி கூட வந்து சேரக்கூடாதுங்கிறதுல வந்து கரெக்டாக இருக்கா பாரு, இவளை வந்து பழி வாங்கணும், நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், இன்றைக்கி வந்து அவனை அவமானப்படுத்தாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரகலா வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து அந்த ஜோடி வந்து கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. இறங்கி முடிச்சோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வாங்கன்னு வந்து welcome பண்ணி ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வந்து ஹாலில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே இந்த பக்கம் வந்து ரேவதியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, இதான் என்னோடய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி எனக்கு அப்படியா சரியா ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் ரேவதியோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து இங்கிலீஷில் பேசி கார்த்தி வந்து ராஜாவை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ராஜா வந்து வணக்கம் கையெடுத்து கும்பிட்டோன்னே வந்து எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இங்கிலீஷில் வந்து அவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. அந்த வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்களா வந்தவங்க மாப்பிள்ளை, அவங்க பேசினோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் மாப்பிள்ளைக்கு அந்த அளவு இங்கிலீஷில் அவ்வளோவா பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்போ கார்த்தி வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாப்புலன்னு சொல்லலாம். அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க, நானே பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் hi I am fine, அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஷீஸ் my wife Revathi அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து வேறு லெவலில் வந்து மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க வெளிநாட்டில் அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்கல்ல, அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இந்த இடம்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்களா. இந்த பக்கம் ஓ நீங்கள் வந்து ஃபாரின்லாம் வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டப்ப, இல்லை இல்லை நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாரினில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து லைட்டாக பேசி சமாளிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சந்திரகலாவுக்கு வந்து என்ன இது, இவன் வந்து வண்டி ஓட்டுறான்னு நினச்சா இவன் வந்து யார் என்னன்னு இவனோட பின்பலமே கூடி சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், இவ்வளோ தூரம் வந்து ரேவதியோட நல்லா இங்கிலீஷ் பேசுகிறானே அப்படின்னா என்ன நடக்கும், இவன் பின்னணி என்ன அப்படின்னு ரொம்ப பயங்கரமாக வந்து யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே சந்தோஷம் தாங்கலை. இந்த பக்கம் வந்து தாய்மாமனான ராஜராஜனுக்கு என் மாப்பிள்ளை கௌரவத்தை பார்த்தியா எப்படி மாஸ் காட்டுறாங்க அப்படின்னு வந்து என் தங்கச்சி பையன்னா சும்மாவா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரேவதியும் சரி சாமுண்டேஸ்வரியும் சரி ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஆமாம் உனக்கு இங்கிலீஷில் இவ்வளோ நல்லா மாப்பிள்ளை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு வந்து இன்னும் நாலஞ்சு லாங்குவேஜ் எனக்கு நல்லாவே பேச வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க ஏன் அப்படிங்கிறப்ப, தேவைப்படுறப்ப தான் எல்லா விஷயங்களும் வந்து தெரியும்னு காமிச்சிக்கணும் தவிர சும்மா சும்மா வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து தம்பட்டை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாஸ் காட்டுறாங்க. அதோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.